திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கவைத்தழை மேவிய கண்ணே போற்றி. கவைத்தழை அப்படிங்கிறது ஒரு ஊர். கவைத்தழை என்னும் தளத்தில் எழுந்தருளியுள்ள கண்ணே உன்னை போற்றுகின்றேன். இந்த கவத்தழைக்கு இன்னொரு பொருளும் இருக்கு. கவை அப்படின்னா வடமொழியில சாகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாகைகள் அப்படின்னா பிரிவுகள். வேதத்தின் பிரிவுகளை வேத சாகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தலை என்பது உச்சி. வேத சாகைகளின் உச்சிகளாக உபநிடதங்கள் உள்ளது. கண் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஞான பொருளை குறிக்குது. அதாவது வேத சாகைகளின் உச்சியாகிய ஞான பொருளே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு இதுக்கு இன்னொரு பொருளும் இருக்கு. இதத்தான் கவைத்தழை மேவிய கண்ணே போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடுறாரு. குவைப்பதி மழிந்த கோவே போற்றி. குவைப்பதி அப்படிங்கிறதும் ஒரு ஊர். குவைப்பதி என்னும் தலத்தில் எழுந்தருளிய அரசனே உன்னை போற்றுகின்றேன். மலைநாடு உடைய மன்னே போற்றி. மலைநாடுனா பாண்டிய நாட்டுக்கும் சேர நாட்டுக்கும் இடையில் உள்ள பகுதி, அததான் மலைநாடு அப்படின்னு சொல்றாங்க. மலைநாட்டுக்கு அதிபதியே உன்னை போற்றுகின்றேன். களையார் அரிகேசரியாய் போற்றி. களையார் அப்படின்னா அழகிய பிறைச்சந்திரனை சூடியவன் அப்படின்னு பொருள். அரிகேசரி, பரகேசரி அப்படிங்கிற பெயர்கள் எல்லாம் பாண்டிய மன்னர்களுக்கு கொடுக்கப்படுற பட்டங்கள். இறைவனே மதுரை மீனாட்சியை மணந்து பாண்டியருக்கு மருமகனாக இருந்ததுனால அரிகேசரியாய் அப்படின்னு பாடுறாரு. கலையார் அரிகேசரியாய் உன்னை போற்றுகின்றேன். இதுக்கு இன்னொரு பொருளும் இருக்கு. கலை அப்படின்னா ஆடை, அரிகேசரி அப்படின்னா நரசிம்மத்தை அழித்த சிங்கம். அதாவது திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்தாருல, கேசரி அப்படின்னா சிங்கம், சிவபெருமான குறிக்குது. திருமாலாகிய நரசிங்கத்தின் தோலை ஆடையாக உடுத்திய சிங்கம் போன்றவனே உன்னை போற்றுகின்றேன். இதத்தான் கலையார் அரிகேசரியாய் போற்றி அப்படின்னு பாடுறாரு. பொறுப்பு அமர் பூவனத்து அரணை போற்றி. பொறுப்பு அப்படின்னா மலை, பூவனம் அப்படின்னா திருப்பூவனம் என்று ஒரு ஊர். திருப்பூவனத்து குன்றிலே கோயில் கொண்டுள்ள அரணே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் பொறுப்பு அமர் பூவனத்து அரணை போற்றி அப்படின்னு பாடுறாரு. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. அருவம் அப்படின்னா உருவம் இல்லாதது, உருவம் அப்படின்னா உருவம் உடையது. உருவம் இல்லாமலும் உருவமாகவும் திருமேனிகளை கொண்டவனே உன்னை போற்றுகின்றேன். ஒரே பொருள் அருவமாவும் உருவமாவும் இருக்கிறது கடினம். ஆனா இறைவனை பொறுத்தவரை எல்லா பரம்பொருள்களுக்குள்ளேயும் அதோட வடிவமாகவும் உயிராகவும் நுண் பொருட்கள்ல கூட அதோட உயிருக்கு உயிராகவும் இருக்கிறதுனால அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. மருவிய கருணை மழையே போற்றி. மருவிய அப்படின்னா பொருந்திய, என்னிடத்தே வந்து பொருந்திய கருணை மழையே உன்னை போற்றுகின்றேன். இதத்தான் மருவிய கருணை மழையே போற்றி அப்படின்னு பாடுறாரு. துரியமும் இறந்த சுடரே போற்றி. அதாவது துரியாதிதத்தில் விளங்கும் ஒளிப்பிழம்பே உன்னை போற்றுகின்றேன். உயிரானது நம்ம உடம்புல இந்த 5 இடங்கள்ல நிலை கொள்ளுமா. அது எந்தெந்த இடங்கள் அப்படின்னா புருவ மத்தி, கழுத்தின் முன்பகுதி, இதயம், நாபி, மூலாதாரம். இந்த 5 இடங்கள்ல உயிர் நிலை கொள்றத சாக்கிர நிலை, சொப்பன நிலை, சுளுத்தி நிலை, துரிய நிலை, துரியாதித நிலை அப்படின்னு சொல்றோம். உயிர் புருவ மத்தியில இறைவனை நோக்கி தியானம் செய்யும் போது மாய அங்கங்களாகிய கருவிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விழுந்து கொண்டே வரும்போது அது முடிவுல துரியாதீத நிலையை அடையும். இந்த துரியாதீதத்துல இறைவனுக்கும் உயிருக்கும் உள்ள தொலைவு குறுகிடும். ஆணவ மலத்துக்கும் உயிருக்கும் உள்ள தொலைவு நீண்டு நிற்கும். இப்படி தனித்து நிற்கின்ற உயிர் இறைவனின் எங்கும் வியாபித்திருக்கும் அந்த பேரின்பத்துக்குள்ள நிற்கும். இத அருட்கேவலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இறைவன் பேரொளியா திகழ்வதைத்தான் துரியமும் இறந்த சுடரே போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. தெரிவு அரிது ஆகிய தெளிவே போற்றி. தெரிவு அப்படின்னா அறிவதற்கு அரிதான, தெரிவு அரிது அப்படிங்கிறது அறிவதற்கு கஷ்டமான, அதாவது இறை ஞானத்தை தவிர பிற ஞானங்களால அறிதற்கு அரிதான தெளிபொருளே உன்னை போற்றுகின்றேன். இதத்தான் தெரிவு அரிது ஆகிய தெளிவே போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.